Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் வந்து ஒரு சுறுசுறுப்பான ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம லைக் பண்ணாதவங்களாம் லைக் பண்ணுங்கள், கம் கமெண்ட்ஸ் பண்ணாங்க பண்ணுறவங்க பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன விஷயன்றதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போது நாம் வந்து காலையில் எழுந்துக்கிற எழுந்துக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. காலையிலே வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் தூங்குறவங்க இருக்காங்க. லேட்டாக ஏழு மணிக்கு எழுந்துக்கிறவங்க இருக்காங்க, எட்டு மணிக்கு எழுந்துக்கிறவங்க இருக்காங்க. லேட்டாக எழுந்துட்டா லேட்டாக எழுந்தா என்ன என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு எறும்பை வந்து பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? எறும்பு வந்து என்னைக்காச்சும் தூங்குனதை பார்த்துருக்கீங்களா? எறும்பு வந்து என்னைக்காச்சும் வாழ்க்கையில் அது தூங்குனதை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. என் எப் சின்ன எறும்புலேருந்து பெரிய எறும்பு வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா அது பாட்டுன்னு குடு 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 குடுன்னு ஓடிட்டே இருக்குங்க. ஏதாச்சும் எதையாச்சும் எதையாச்சும் தேடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கூட அது வந்து அமைதியாக உட்காந்ததையும் தூங்குனதையும் படுத்ததையும் நம்ம பார்த்தே இருக்க முடியாது. ஆனால் மனுஷங்க வந்து என்ன பண்ணுறோம், எவ் மூதேவி பிடிக்கும் அந்த அளவுக்கு நம்ம தூங்கி தூங்கி எழுந்துக்கிறோம். டெய்லியும் நைட்டு வந்து தூங்குறோம், காலையில் எழுந்துக்கிறோம், நைட்டு வந்து தூங்குறோம், காலையில் எழுந்துக்கிறோம். ஆனால் எறும்பு நம்மளை வந்து எழுப்போம், கடிச்சு கடிச்சிச்சன்னா நம்ம என்ன பண்ணுவோம், எழுந்துக்குவோம். ஆனால் அந்த எறும்பு வந்து எப்போவுமே வந்து யாரையும் எதிர்பார்த்து வாழாது. அண்ணன் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, பசங்க இருக்காங்க, அவங்க சம்பாதிப்பாங்க, அவங்க இதில் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே வந்து எறும்பு வந்து யாரையும் எதிர்பார்த்து வாழவே வாழாது. அதோட உழைப்பை மட்டுமே தான் அது வந்து நம்பி இருக்கும். அதோட உழைப்பை மட்டுமே தான் நம்பி வாழும். அது எப்பவுமே நம்ம வந்து எதையாச்சும் எடுத்துட்டு போடிட்டே இருக்கும், எதாச்சும் எடுத்து சேமித்து வச்சுட்டே இருக்கும். ஓடினே தான் இருக்குமே ஒழிய நிற்கவே நிற்காது. ஆனால் ஒரு எறும்பு வந்து அரை மணி நேரத்தில் இருந்து முப்பது வருஷம் வரைக்கும் வாழற எறும்பு கூட இருக்குது. சரிங்களா? முப்பது வருஷம் வரைக்கும் வாழற எறும்பு கூட இருக்குது. ஆனால் அந்த முப்பது வருஷமும் வந்து எறும்பு வந்து உழைச்சிட்டே தான் இருக்கும், ஓடிட்டே தான் இருக்கும், நிற்கவே நிற்காது. அதுக்கு என்ன தேவையோ அது என்ன இருக்கோ அதை தேடி பொருளை தேடி போயிட்டே தான் இருக்கும். தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பி வாழற ஒரே ஒரு ஜீவன் எதுன்னாக்கா எறும்பு மட்டும்தாங்க. எறும்பு மட்டும்தான் யாரையும் நம்பாமல் தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பும். ஆனால் நம்ம நாம்பளும் அதே மாதிரி எறும்பை நம்ப எறும்பு எப்படி அதோட வாழ்க்கையில் எப்படி யாரையும் நம்பாமல் தன்னுடைய உழைப்பையே நம்பி வாழுதோ அதே மாதிரி நம்மளும் நம்ம உழைச்சி நம்மளே வந்து உழைச்சி நம்மளே சாப்பிட்டு நம்மளே இது இருக்கிற மாதிரி நம்ம வந்து உழைச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கவுங்க தனித்தனியாக உழைச்சி நம்ம சாகிற வரைக்கும் உழைச்சிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து கஷ்டமும் வராது. நம்ம யாரையும் எதிர்பார்த்தும் வாழ மாட்டோம். நம்ம வந்து ஏமாத்துறது, துரோகம் பண்ணுறது இதெல்லாமும் நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய உழைப்பை நம்பி வாழும்போது நம்ம மற்றவங்கள வந்து ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க உழைச்சி சம்பா சம்பாரித்து சாப்பிடும்போது யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அது மாதிரி எறும்பை போல் நம்ம வாழ்க்கையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எதுனா இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உண்மையா இல்லையா அப்படின்றது எனக்கு வந்து சொல்லுங்கள். நன்றி, பாய். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.